ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா என்னோட kitchen night time cleaning routine தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு ரொம்பவே லேசியாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் உங்களுக்கு நான் அடுத்தடுத்து போட்டுகிட்டே இருப்பேன். என்னோடய கிச்சனில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்னோடய க பையனுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அதனால் நான் இன்றைக்கி எந்த ஒர்க்குமே பார்க்கல. மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் எல்லா வெசல்ஸும் அப்படியே இருக்குது. நைட்டு வரைக்கும் தான் நான் கிச்சனை வந்து க்ளீன் பண்ணிட்டு படுக்கிறேன். இப்போ தான் பையன் கொஞ்சம் தூங்கினான். ஸோ கிச்சனுக்கு வரலான்னு சொல்லிட்டு தான் வந்து எல்லா ஒர்க்கும் பார்த்துட்ருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுத்த திங்ஸை அந்தந்த இடத்துல வைக்கணும். முதல்ல அந்த ஒர்க்கை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு கிச்சனில் நமக்கு ஸ்பேஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு சைடில் இருந்து நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணோன்னா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இன்றைக்கி வந்து வீட்டில் கெஸ்ட்டும் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு கொடுத்த ஸ்நாக்ஸ் எல்லாமே அப்படியே இருந்துச்சு. அதெல்லாமே ஒரு கண்டெய்னரில் வந்து தட்டி வச்சுட்டு எல்லா வெசல்ஸ்லேயுமே எடுத்து நான் வந்து டிஷ்வாஷரில் தான் லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாம் எடுத்துகிட்ருக்கேன். உங்களுக்கும் இந்த மாதிரி லேசியாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி பண்ணுங்கள். ஒவ்வொரு சைடில் இருந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். எனக்கும் அப்படி தான், எந்த சைடில் இருந்து ஆரம்பிக்கணும்னு ஒரு ஐடியாவும் இல்லை. ஸோ நம்ம ஒவ்வொரு சைடில் இருந்தே ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இதே உங்களுக்கு ஹேண்ட் வாஷில் பண்ணுறதா இருந்துச்சு அப்படின்னா எல்லாத்தையுமே எடுத்து சிங்குக்குள்ளாடி போட்டுருங்க. சிங்குக்குள்ளாடி போடும்போதே நமக்கு தெரியும், இனிமேல் இப்போ கவுண்டர் டாப் எல்லாமே ஓரளவுக்கு ஒதுக்கிட்டோம் அப்படின்னா இனிமேல் சிங்கை மட்டும் க்ளீன் பண்ணால் போதும் அப்படின்னு நம்ம மைண்டு ஃபிக்ஸ் ஆயிரும். அப்போது நம்ம வந்து சிங்கை க்ளீன் பண்ணுறதுக்குள்ளாடி அப்போ வெசல்ஸ் வாஷ் பண்ணுறதுக்குள்ளாடி வேலையை பார்த்துக்கலாம். எனக்கு பார்த்திங்கன்னா இருக்க ஒரே ஒரு பெரிய ஹெல்ப் என்ன அப்படின்னா டிஷ்வாஷர் இருக்கிறது தான். என் வீட்டில் இருக்கிற என்ன பொருளை விட எனக்கு டிஷ்வாஷர் தான் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. டெய்லி நைட்டு வந்து எல்லா வெசல்ஸையும் வாஷ் பண்ண வச்சுட்டேன் அப்படின்னா அடுத்தடுத்த வேலையை எனக்கு பார்க்கலாம். அதுக்கப்புறமா என்னென்னா கொஞ்சம் வேஸ்ட்டெல்லாம் நிறைய இருந்துச்சு. ஸோ வந்து கார்பேஜ் பேக் தான் எடுத்து நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ கார்பேஜ் பேக்கும் நம்ம ஒரு சைடு எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு சைடில் நம்ம வேஸ்ட்டை தட்டிகிட்டே நம்ம அந்த வா வாஷ் பண்ண வேண்டிய வெசல்ஸை வந்து சிங்கிலேயோ இல்லைன்னா டிஷ்வாஷர்லேயோ நம்ம வைக்கலாம். அப்போ நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா என்னோடய பையன் தூங்கிட்டு இருக்க டைமில் தான் நான் இப்போ கிச்சனுக்குள்ளாடியே வந்தேன். ஏன்னா அவன் அடிக்கடி முழிச்சிட்டே இருக்கான், அவனுக்கு உடம்பு சரியில்லாதனால. ஸோ எனக்கு கொஞ்சம் அவனையும் பார்த்து கிச்சனையும் பார்க்குறதுக்கு கொஞ்சமாக கஷ்டமாக தான் இருந்துச்சு. வேறு என்ன பண்ண, நம்ம நைட்டு எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு படுத்தால் தான் மார்னிங் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும் டேயே. இல்லைன்னா மார்னிங்கே லேசியாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் சிங்கில் கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரம் இருந்துச்சு, அதையும் எல்லாத்தையுமே எடுத்து நான் இதில் தான் லோட் பண்ண போகிறேன். என்னோடய டிஷ்வாஷரோட ஆல்ரெடி வீடியோ வந்து டீட்டெயிலான ரிவ்யூ எல்லாமே நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நைட்டு நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சோம் அப்படின்னா தான் காலையில் நம்ம பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு கிச்சனுக்கு வரும்போது கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். நானும் எனக்கும் சில நேரம் போர் அடிக்கும். அதனால் நான் இன்னொரு மொபைலில் பார்த்தீங்கன்னா வீடியோ ஏதாச்சும் ஆன் பண்ணி வச்சுருப்பேன். அதை கேட்டு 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 சமைக்கும்போது நமக்கு எந்த டயர்ட்னஸுமே தெரியாது. அது போக்கில் வேலை பார்த்துட்டே போயிட்டே இருப்போம். ஓரளவுக்கு எல்லா பாத்திரத்தையும் எடுத்து நான் லோட் பண்ணிட்டேன். எனக்கு இவ்வளோத்தையும் கிச்சனை எல்லாமே ஒதுக்குறதுக்கு, இந்த கிச்சனை ஃபுல்லாக எனக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஃபிஃப்டி மினிட்ஸ் தான் ஆகும். இந்த எதுனா டிஷ்வாஷர் இருக்கிறதுனால.
நான் இந்த மாதிரி கிச்சனை க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கும்போது டீக்ளட்டரும் பண்ணிடுவேன். ஏதாச்சும் பொருள் வேண்டாமல் இருக்கிறது அந்த மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதையும் டீக்ளட் பண்ணிடுவேன். இந்த கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாட்டி கரிஞ்சிருச்சு. ஸோ அதையும் வந்து நான் டீக்ளட்டர் பண்ணலான்னு சொல்லிட்டு அதுதான் எடுத்து ஒதுக்கி வச்சுட்ருக்கேன்.
அப்புறம் கத்
கத்திரிக்காய் கொஞ்சம் கட் பண்ணது தண்ணியிலே போட்டு வச்சுருந்தேன். அதையும் எடுத்து ஒரு பவுலில் போட்டு நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே டிஷ் வாஷரில் லோட் பண்ணிவிட்டு நான் வந்து அதுக்குள்ளே பவுடரையும் போட்டுட்டு டிஷ் வாஷரை ஆன் பண்ணி விட்டுறேன். டிஷ் வாஷர் ஆன் பண்ணிட்டேன் அப்படின்னா அது போக்கில் அது ஒரு சைடு ஓடிட்டே இருந்துடும். நம்ம கிச்சனை க்ளீன் பண்ணுறது ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் இல்லைனா மேக்ஸிமம் தேர்ட்டி மினிட்ஸ் ஆகுமா. இந்த டைமுக்கு நம்ம வந்து மடிச்சிருந்தோம் அப்படின்னா மறுநாள் எந்திக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், லேசியாக இருக்கும். என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு காலைல சுத்தமாக வேலை ஓடாது. அதனால நம்ம முன்கூட்டியே எல்லாமே பண்ணி வச்சுக்கலாம். நான் நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கையில் வாஷ் பண்ணுற கூடையும் வச்சுருக்கேன். ஏன்னா ஒன்று ரெண்டு வெசல்ஸ் வந்து கையில் வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த வெசல்ஸும் அந்த அந்த கூடையும் வச்சுருக்கேன். அதை எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா இதை வந்து டெய்லியுமே நான் வாஷ் பண்ணிடுவேன். ஏன்னா அதில் கரை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் டிஷ்வாஷரில் லோட் பண்ணி போக ரெண்டு மூணு வெசல்ஸ் எல்லாமே இங்கே இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே எடுத்து நான் என்ன பண்ணுறேன்னா ஹேண்ட் வாஷ் தான் பண்ணி வைக்க போகிறேன். இப்போ எல்லா இதையுமே நான் கழுவி ஒரு இடத்துல வச்சாச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப்பை தான் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு இறங்கியிருக்கேன். கவுண்டர் டாப்பில் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ம முறமும் அந்த ப்ரெஷ்ஷும் வாங்கி வச்சோன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு இது. ஏன்னா நான் இருக்க டஸ்ட் எல்லாமே எடுக்கும்போது சீக்கிரமாகவே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம துணியை வச்சு வ ஈர கிளாத் வச்சு வைப் பண்ணிட்டா போதும். நான் அந்த டஸ்ட் எல்லாமே எடுத்துகிட்டு என்ன பண்ணுறேன்னா ஃபஸ்ட்டு இது அடுப்பு இருக்கு இல்லையா, அடுப்பில் வந்து கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விட போகிறேன். ஏன்னா இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஊறிட்டு இருக்க டைமில் வந்து நம்ம மற்ற இடத்துல எல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொல்யூஷன் தான் ரெடி பண்ண போகிறேன். அது என்ன அப்படின்னா ஒரு கால் பங்கு போல் வினிகரு, அதுக்கப்புறம் நான் லைசால் தான் யூஸ் பண்ணுறேன். எல்லாருமே விம் ஜெல் யூஸ் பண்ணுவாங்க. நான் லைசால் யூஸ் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் ஃப்ராக்ரன்ஸ் நல்லா இருக்குது, க்ளீன் ஆகுறது மாதிரி ஃபீல் ஆகுது. அதுக்கப்புறம் முக்கால் பங்கு தண்ணி, கால் பங்கு வினிகர், முக்கால் பங்கு தண்ணி, கொஞ்சமாக லைசால் எல்லாமே போட்டுட்டு எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரே பண்ணி விட்டு நல்லாவே வைப் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வைப் பண்ணும்போதே நம்ம கிச்சனு ஒரு வாசனையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, கரப்பாம்பூச்சி அந்த தொந்தரவு எதுவுமே இருக்காது. உங்கள் கிச்சனுக்கு வந்து கரப்பாம்பூச்சி தொந்தரவு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த நான் நிறைய மெத்தட் யூஸ் பண்ணிட்டேன். அதில் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான மெத்தடு பார்த்திங்கன்னா இந்த ஜெல் இருக்குது பார்த்தீங்களா, இன்ஜெக்ஷன் மாதிரி இருக்கும் ஒரு ஜெல்லு. அதை வந்து நம்ம அங்கங்கே நம்ம கபோர்டுக்குள்ளாடியெல்லாம் வச்சோன்னா அது நல்ல வித்தியாசம் இருக்குது. ஸோ அது ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அதை வச்சு ரொம்பவே டிஃப்ரெண்ட் இருக்கிறனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணுறேன்னா எல்லாத்தையும் இந்த ஈர துணி வச்சு இந்த வைப் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ஸ்ப்ரே பண்ணி பண்ணி இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு கிச்சன் வந்து பளபளன்னு இருக்கும், ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீலிங்கும் இருக்கும் நமக்கு. அதுக்கப்புறமா இந்த சைடு எல்லாமே ஒதுக்கி வச்சுட்டு நான் அந்த இடத்தையும் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணியே வைக்கிறேன். ஏன்னா இந்த டை இடத்த நம்ம பார்க்கும்போது அடுத்தடுத்து நம்ம வேலை பார்க்குறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால இந்த இடத்த வந்து நான் ஃபஸ்ட்டு ஒதுக்க ஒதுக்கவே ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறேன். என்னோட கே ஹேபிட் அந்த மாதிரி. நீங்கள் எந்த மாதிரின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன பண்ணுவேன்னு, ஒரு சைடு ஒதுக்கிட்டேன் அப்படின்னா அந்த இடத்த கொஞ்சம் நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வைப்பேன். அப்போ நமக்கு அதை பார்க்கும்போது பா இதெல்லாம் இன்னும் இப்போ ஆர்கனைஸ் ஆயாச்சு, அப்போ இனி இந்த இடத்த நம்ம க்ளீன் பண்ணும்போது நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஆட்டோமேட்டிக்காக செல்ஃப் மோட்டிவேஷன் கிடைக்கும். அதுக்கப்புறம் அந்த இடம் எல்லாமே செட் பண்ணி வச்சதுக்கப்புறமா அடுப்பு தான் க்ளீன் பண்ண போகிறேன். நேரமே நம்ம ஸ்ப்ரே பண்ணி வச்சதுனால பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக நம்மளால் க்ளீன் பண்ண முடியுது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் மெயினாக ஒரு இது என்ன அப்படின்னா, நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு துடைக்கிறதுக்கெல்லாம் மைக்ரோ ஃபைபர் கிளாத் யூஸ் பண்ணுங்கள். அது உங்களுக்கு ரொம்பவே சு யூஸ் ஆகும். இது பார்த்திங்க அப்படின்னா நான் மீஷோவில் இருந்தால் வாங்கியிருந்தேன். அஞ்சு பீஸு நூற்றி எண்பது ரூபா அந்த மாதிரி தான் வாங்கியிருந்தேன். ரொம்ப அஃபோர்டபுள் தாங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் இந்த மாதிரி பெரிய கிளாத்தாக வருது. ஒவ்வொரு இடத்துக்கு நீங்கள் வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே நீட்டாக க்ளீன் பண்ண முடியுது. அதுக்கப்புறம் இந்த இந்த பின்னாடி இது இருக்கு இல்லையா டைல்ஸ் எல்லாம், அந்த இடத்தையும் நான் எல்லாமே க்ளீன் பண்ணி தான் வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த முறம் இருக்கிறதுனால நம்ம எல்லா வேஸ்ட்டு எடுத்து எடுத்து எல்லாத்தையுமே வந்து டஸ்ட்பின்லேயே போட்டுக்கலாம். இது நம்ம வந்து எப்போவுமே நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம்னா நமக்கு கஷ்டம் இருக்காது. அடிக்கடி நம்ம தொடச்சிட்டு இருந்தோம்னா இந்த மாதிரி லேசியாக இருக்கிற டைமில் இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து குச்சி சிங்கில் வந்து ஒன்று ரெண்டு பாத்திரம் இருந்துச்சு. என்ன அப்படின்னா இந்த நம்ம அடுப்பு கேஸ்கெட்டில் வைக்கிற இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இருந்துச்சு. அது எல்லாத்தையும் எடுத்து நான் வந்து நான் வாஷ் க ஹேண்ட் கையாலே நான் வாஷ் பண்ணி தான் வைக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த கவுண்டர் டாப்பில் எல்லாத்தையுமே நீட்டாக க்ளீன் பண்ணி வைக்கலாம். அதுக்கப்புறம் என்னோடய கிச்சன் கவுண்டர் டாப்பில் இந்த ஒரு இடத்த மட்டும் நல்லா சோப்பு வச்சு தேய்ச்சி நான் கழுவுவேன். ஏன்னா இந்த இடத்துல தான் அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுறது மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் சோப்பு எல்லாமே வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வைப்பர் வச்சு நம்ம இழுத்து விட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக ட்ரை ஆயிரும். அதை பார்க்குறதுக்கு புதுசு மாதிரி அப்படி நீட்டாக க்ளீனாக இருக்கும். நம்ம துடைக்கிறத விட வைப்பர் வச்சு க்ளீன் பண்ணுறது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னா இந்த ஸ்ப்ரேயர் வச்சு எல்லா இடத்தையும் அகெயின் வந்து ஒரு வாட்டி கூட அந்த கிளாத் வச்சு நான் தொடச்சி எடுத்துருவேன். அப்போ நல்லா நீட்டாகவே நமக்கு க்ளீனாக இருக்கும். கரப்பான்பூச்சி எந்த பிரச்சனையுமே இருக்காது. அதுக்கப்புறம் அந்த இடம் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன்னா நான் வந்து சிங்கு தான் க்ளீன் பண்ண வர போகிறேன். சிங்குலேயும் பார்த்தீங்கன்னா இது டஸ்ட்டெல்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா. என்னோடய சிங்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சிங்கு. நம்ம பாத்திரம்லாம் நிறைய தாராளமாகவே போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மெயின்டெனன்ஸும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இந்த ஆல்ரெடி இதுக்கப்புறம் இந்த பைப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பைப்பு வந்து நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த பைப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மக்கர் பண்ணிச்சு. அதனால் சரி நம்ம ஒரேடியாக பைப்பாகவே மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டேப்பு தான் யூஸ் பண்ணேன். இது வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் நம்ம எல்லா இடத்துலையும் க்ளீன் பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சிங்கு பக்கத்தில் அப்படின்னா நம்ம ஒரு ஸ்டாண்டு வச்சு மாட்டினோம் அப்படின்னா கீழே வைக்கிறத விட ஹேண்ட் வாஷ் பண்ண பாத்திரங்கள் வர லிக்விடெல்லாம் இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னு நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சிங்குக்குன்னு தனியாக நான் ஒரு ப்ரஷ் வச்சுருக்கேன். அந்த ப்ரஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி நம்ம எடுத்தோம் அப்படின்னா சிங்கு சூப்பராக க்ளீன் ஆயிரும். எல்லாமே சிங்க் எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த கிளாத்து வைப்பரு எல்லாத்தையுமே நான் க நல்லா கழுகி வச்சுருந்தேன். அதுக்கு இந்த எல்லாமே கழுவி வைக்கும்போது ஒரு கவுண்டர் டாப் பா பார்ப்போம் இல்லையா, அப்போ ஒரு ஹாப்பினஸ் வரும் பாருங்க.
அது மாதிரி எதுவுமே இருக்காது நம்ம ஃபுல்ஃபில் ஆகிறது வரை. கவுண்டர் டாப் எல்லாமே அந்த வேலை முடிச்சதுக்கப்புறமா நான் என்ன பண்ணுறேன்னா, நான் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது சின்னவரும் எழும்பி வந்துட்டான். அதுக்கப்புறம் அவனை தான் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவனை கொஞ்சம் விளையாட கா விளையாட்டு காமிச்சிட்டு என்ன பண்ணேன்னா, நான் இந்த ஃப்ளோரெல்லாம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் கிச்சன் இதில் பண்ணேன். என்னென்னா இதெல்லாம் வந்து தூத்து நான் மாப்பு போட்டேன் அப்படின்னா கிச்சன் வந்து ரொம்பவே நீட்டாக இருக்கும். ஸோ எல்லாத்தையும் க்ளீனாக ஃபுல்லாக எல்லாமே தூத்துட்டு நானும் ஃபுல்லாக மாப்பை போட்டுட்டேன். மாப்பை போட்டுட்டு வீடை பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்புறம் என்ன கிச்சனோட வேலை மேக்ஸிமம் எல்லாமே முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இனி என்ன பண்ண வேண்டியது, தூங்க வேண்டியதான். சின்னவரையும் பார்த்துட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடித்தோடனே இப்படி தான் கிச்சன் கவுண்டர் டாப் இருக்குது. இப் நேரமே எப்படி இருந்து இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் நைட்டு தூங்க போகிறதுக்காக தண்ணியும் க பிடிச்சிட்டு பெட்ரூமில் வைக்கிறதுக்காக தண்ணி தான் எடுக்கிறேன். தண்ணியும் பிடிச்சிட்டு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு போயாச்சு. இப்படி தான் என்னோடய night time kitchen cleaning routine இருக்கும். உங்களோட கிச்சன் எப்படி நீங்கள் மெயின்டைன் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.